என்னடா கவினே, எங்க முகின் போனா? ஆளையே காணோம். ரொம்ப நேரமா நானும் பார்த்துட்டு இருக்கேன், இந்த பக்கமே காணோம் அவனை. அவனுடைய மரம் செடிலாம் இருக்குல்ல, அத போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி போனா இன்னும் காணோம்.
என்னோட இந்த மரத்தை விட்டுட்டு வர்றதுக்கு மனசே இல்லை. அந்த பசங்கள சொல்லிட்டு வந்தேன் நான் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன்னு. ஆனா எனக்கு இந்த இடத்த விட்டு வர்றதுக்கு மனசே வர மாட்டேங்குது. ஏன் தெரியுமா? நம்மளே கஷ்டப்பட்டு சின்னதா செடி வச்சு அதை மரமாற வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு, ஜாலியா இருக்கு பார்க்கறதுக்கு. இவ்வளோ செடி நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதே. டேய் முகினே, போதும்டா மரத்தை பார்த்துக்கிட்டு இருந்தது, சீக்கிரம் வா, நான் கிச்சன் செட் எடுத்துட்டு வந்திருக்கேன், அதை பார்க்கலாம். ஓ, கிச்சன் செட்டா? சரி சரி, வர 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 வரேன். ஆ ஆ ஆ செடிங்களா, ஆ செடிங்களா பத்திரமா இருங்க, நான் போயிட்டு கிச்சன் செட்டு பார்த்துட்டு வரேன். டன்டாடாய், செம்மையா இருக்குடா. டேய் வாவ், எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க? வேற லெவலில் இருக்கு. ஆமா டேய் கவினே, இது உங்க வீட்ல இருந்து வாங்கிட்டு வந்ததா இல்ல ஓவியா ரோஸ் இவங்க வீட்ல இருந்து வாங்கிட்டு வந்ததா சொல்லுங்க.
ஏய், இது என்னோட வீட்ல இருந்து வாங்கிட்டு வந்தது. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? எங்க மாமா வாங்கிட்டு வந்தாங்க தெரியுமா? எங்க மாமா ரொம்ப நாள் கழிச்சு என்ன பார்க்க வந்தாங்களா, அதனால எனக்கு பிடிச்ச மாதிரி கிச்சன் செட் வாங்கிட்டு வந்தாங்க. எனக்கு சூப்பரா இருக்குல்ல, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. பாத்தியா, குட்டி ஃப்ரிட்ஜ்லாம் இருக்கு, எல்லா பொருளும் சூப்பரா குவாலிட்டியா இருக்குல்ல, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நீயும் வா, விளையாடலாம், ஜாலியா இருக்கும்.
ஏய், இந்த கிச்சன் செட்டு நல்லா இருக்குப்பா. நம்ம ஏற்கனவே சாக்லேட்லாம் போட்டு சமைச்சோம்ல, அது ரொம்ப பழைய கிச்சன் செட்டு. இனிமே நம்ம சாக்லேட் சமையல், குலோப்ஜான் சமையல், ரசகுல்லா சமையல், அப்புறம் அடுப்பில் வச்சு எரிக்கிற சமையல், பொரிக்கிற சமையல், வெடிக்கிற சமையல் எல்லாமே நம்ம இதே கிச்சன் செட்லேயே செய்யலாம். இதுதான் பார்க்கறதுக்கு வேற லெவலில் இருக்கு. அங்கே பார்த்தியா சிலிண்டர்லாம் கொடுத்துருக்குறாங்க, செம்மையா இருக்குல்ல?
ஆமா ஆமா, எனக்கு கூட ரொம்ப பிடிச்சிருக்கு. இத வச்சு நம்ம ஜாலியா செய்யலாம், விளையாடலாம். சரியா? நம்ம ஸ்ப்ரிங் பொட்டேட்டோலாம் இத வச்சு பொரிக்கலாம். எனக்கு அதான் ரொம்ப பிடிக்குமே. ஐஸ்கிரீம்லாம் செய்யலாம். இந்த செஞ்சு இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுக்கலாம், ஜில்லுன்னு இருக்கும்.
ஏய், எனக்கு பிடிச்சதே இந்த சிலிண்டர் தான்ப்பா. ரொம்ப அழகா இருக்குல்ல, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த சிலிண்டர், செம்மையா இருக்குடா.
எனக்கு வந்து இந்த அடுப்பு தான் பிடிச்சிருக்கு. எனக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. எவ்வளவு பெருசா இருக்கு பாரு. எல்லா கிச்சன் செட்லயும் குட்டியா தானே இருக்கும். ஏய், என்ன வண்டி இது? யார் வண்டி இது? ஏய், இது நம்ம தோப்பு பக்கம் போகுது பாரு. இந்த வண்டி யாரோடது? டேய் டேய், உன் தோப்பாண்ட தானே போகுது. இங்க பாருடா, உன் செடி கொடியோட போகுது.
அச்சச்சோ அச்சச்சோ, அந்த JCB யார் எடுத்துட்டு வந்தா? ஆஹா, நம்ம வீட்டை தாண்டி போகுது, நம்ம தோப்பு கிட்ட போய் நிக்குது. நான் கஷ்டப்பட்டு மரத்தை வாழை பக்கத்துல நிக்குது.
ஏ தம்பி, நீ எங்கப்பா வந்திருக்கிற? ஃபஸ்ட்டு இந்த இடத்த விட்டு போ. இந்த இடத்த நாங்கள் விலை கொடுத்து வாங்கியாச்சு. இந்த இடத்துல பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் வரப்போகுது. அதனால் இந்த இருக்கிற மரத்தெல்லாம் நான் JCB வச்சு பிடுங்கி போட்டுட்டு பெரிய அப்பார்ட்மெண்ட்டு கட்ட போகிறோம். ஓரமாக போ.
என்னது அப்பார்ட்மெண்ட் கட்ட போறீங்களா? ஒழுங்கா மரியாதை இந்த இடத்தோட போயிருங்க. இது நான் வச்ச மரம், நான் யாரும் இந்த மரத்தை நான் புடுங்க விட மாட்டேன். நீங்க அப்படி கட்டுறதா இருந்தா இந்த மரத்தை எதுவுமே பண்ணாம ஓரமா கட்டிக்கிங்க சொல்லிட்டேன். ஆமா.
ஹே தம்பி, லேக்ஸ் கணக்கில் கொடுத்து நாங்கள் லேண்ட் வாங்கியிருக்கிறோம். நீ என்னடானா அசால்ட்டாக சொல்லிட்டு இருக்கிற. ஹே JCB, டோட்டலாக இந்த எல்லா மரத்தையுமே அப்படியே அது அடியோட காலி பண்ணிடுங்க. நம்ம நாளைக்கே அஸ்திவாரம் போடணும். அப்படித்தான் அப்படித்தான் எல்லா செடியுமே பிச்சு போட்டுருங்க, எதுவுமே இருக்கக்கூடாது. மரத்தெல்லாம் தூரோட பிடிங்கிருங்க, ஓகேவா?
வேணா வேணா, சொல்றதை கேளுங்க, சொல்றதை கேளுங்க. நான் கஷ்டப்பட்டு சின்ன வயசுல இருந்து வளர்த்த மரம் அதெல்லாம், அது வரவே வராது. ஐயோ என் மரம், ஐயோ தூரோட பிடிங்கிட்டாங்களே. நான் சும்மாவே விட மாட்டேன். ஒழுங்கா மரியாதை அந்த பக்கத்து போயிருங்க. இப்ப நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க. ஐயோ என் செடியெல்லாம் வந்து போச்சு. எனக்கு வர்ற கோவத்துக்கு நான் என்கிட்ட பெரிய பெரிய ஜேசிபி இருக்கு, நான் எடுத்துட்டு வந்து உங்க ஜேசிபியை சும்மா விடவே மாட்டேன். என் மரத்தை விடுங்கடா. சொல்றதை கேட்க மாட்டீங்கல்ல? நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க. என்னோட செடி என்னோட மரத்தெல்லாம் நீங்க உடைச்சிட்டீங்க. உங்களை நான் பசங்களா, நீங்க போய் ஹல்கங்களை கூட்டிட்டு வாங்க. நான் போய் என்னோட பெரிய ஜேசிபி எடுத்துட்டு வரேன். அந்த ஜேசிபி மேல ஏத்தி நொறுக்க போறேன். சீக்கிரம் போங்க, ஹல்கங்களை கூட்டிட்டு வாங்க, நம்ம காப்பாத்தி ஆகணும். ஏ அங்க பாரு, என்னோட செடி எல்லாத்தையுமே போட்டு இந்த ஜேசிபி நக்கிது.
அப்படித்தான் அப்படித்தான் எல்லாமே எல்லாத்தையுமே எடுத்துருங்க, அடியோட எடுத்துருங்க, எதையுமே விடாதீங்க, டோட்டலாக காலி பண்ணிடுங்க.
ஏய் உங்களை சும்மா விட மாட்டேன்டா. என்னோட மரத்தை கஷ்டப்பட்டு வச்ச மரத்தை எல்லாத்தையுமே நீங்க சாச்சிட்டீங்கல்ல. உங்களை என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க. ஒரு செடியோட அருமை உங்களுக்கு தெரியுமா? ஒரு செடி வளர்த்து பாருங்க, தண்ணி ஊத்தி, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அதோட அருமையே தெரியும். ஈஸியா புடுங்கி போட்டீங்கல்ல, அது வளர்றதுக்கு எத்தனை வருஷம் ஆகும் தெரியுமா?
ஹே படிப்பையா, இதெல்லாம் ரொம்ப சாதாரணப்பா. லேண்ட் விஷயத்தெல்லாம் இதெல்லாம் பார்க்கக்கூடாது, வெட்டிட்டு போட்டுக்கிட்டே இருக்கணும்.
ஓஹோ, அப்பனா நீங்க வெட்டி அப்படியே போட்டுட்டே இருப்பீங்களா? இன்னைக்கு வெட்டி போறதுக்கு அந்த ஜேசிபி இருந்தா தானே. என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க. அந்த பொடி ஜேசிபியை என்னோட ஜேசிபியை வச்சு ஏத்தி அந்த ஜேசிபியை குப்பரடிக்க கவுக்க வைக்கிறேன்னா இல்லையான்னு மட்டும் பாருங்க. என் செடியெல்லாம் அத்துட்டீங்களா? வா பார்க்கலாம். இன்னைக்கு நீ நான் நான் நானு கா கா காலு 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 சொல்றதை கேளு கேளு. அக்கா கா கா காலு. ஆய், உன்னை சும்மா விட மாட்டேன் காலு. என் கால் வலிக்குது, கால் வலிக்குது, சொல்றதை கேளு. இப்ப என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. உன்னோட ஜேசிபியை இதே இடத்துல கவுத்தி போட போறேன். என் செடியை வெட்ட ஜேசிபி இனிமே இந்த இடத்துல இருக்க கூடாது. நான் இன்னைக்கு உன்னையுமே சேர்த்து ஏத்த போறேன்.
நோ நோ சொல்றதை கேளு. ஆ ஆ உன்னை சும்மா விட மாட்டேன். இந்த மாதிரிலாம் நடக்குன்னு தெரிஞ்சுதான் என்கிட்ட பெரிய ஸ்பைடர்மேன் இருக்கான், அவனை வச்சு உன்னை அட்டாக் பண்றேன்.
<laughs> ஸ்பைடர்மேன் வந்துட்டேன். என்ன உங்களுக்கு பிரச்சனை? என்ன பிரச்சனை சொல்லுங்க. உங்களுக்கு என்னோட என்ன பிரச்சனை?
ஆ ஸ்பைடர்மேன் ஸ்பைடர்மேன், இந்த இடத்துல உள்ள செடி எல்லாத்தையுமே இவன் எடுக்க விட மாட்டேங்கிறான். இந்த ஜேசிபியை கவுத்திருங்க.
தோ தோ பண்றேன். ஹாய், அவங்க தான் காசு கொடுத்து வாங்கிட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் உனக்கு இந்த இடத்துல என்ன வேலை? இந்த ஜேசிபி இருந்தா தானே ஒரு கையிலே நான் பெரட்டி போட்டுருவேன். <laughs> ஏய் பொடியா, ஒழுங்கா மரியாதை இந்த இடத்த விட்டு ஓடிரு.
<laughs> நான் சும்மா விட மாட்டேன். நான் ஆட்களை கூட்டிகிட்டு வரேன். என்னோட ஜேசிபியை தலைகீழ கவுத்தி போட்டீங்களா? உங்களை சும்மாவே விட மாட்டேன். போய் நான் ஆட்களை கூட்டிட்டு வரேன்.
டேய் டேய், என்னடா கத்திட்டே இருக்க? நான் ஹல்க்
எனது ஹல்கா வர சொல்ல வர சொல்ல பாத்துக்கலாம்.
என்ன நடக்குது இங்க? ஓ my God, இருக்கிற செடி எல்லாத்தையுமே நீங்க பிச்சு போட்டீங்களா? உங்களை சும்மா விட மாட்டேன். ஆ, இதுக்கெல்லாம் நீ தான் காரணமா? நீ தான் அது ஹெல்ப் பண்றியா? ஒரு செடியோட அருமை என்னன்னு தெரியுமா உனக்கு? இப்ப என்ன பண்றது மட்டும் பாரு. இந்தா வாங்கிக்கோ, இந்தா வாங்கிக்கோ.
சும்மா விட மாட்டேன் ஹல்க். இந்தா என்னோட ஹெட்டோடைய பவர் பத்தி உனக்கு தெரியாது. நான் தலையிலே அடிப்பேன். ஏய் பொடியா, உனக்கு இருக்குடா உன்னை கொஞ்ச நேரத்துல. வா ஹல்க், அப்படிதான் வா. உன்னை சும்மா விட மாட்டேன் ஹல்க்.
ஸ்பைடர்மேன், ஸ்பைடர்மேன் அங்கிள் விடாதீங்க, விடாதீங்க அவனை. ஸ்பைடர்மேன் அங்கிள் விடாதீங்க.
இதான் பேக் ஷாட் இருந்தா பாரு. ஏ, ஆ, என் காலு, ஆ, என் கை, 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 என் கை மாட்டிக்கிச்சு, என் கை மாட்டிக்கிச்சு. வேணாம் சொல்றது கேளு. ஆ, என் கை மா- ஆ, ஆ, அடிக்காத, அடிக்காத ஹல்க், சொல்றது கேளு, அடிக்காத.
இந்த ஹல்கு கிட்ட வச்சுக்கிட்டா யாரும் தப்பிக்க முடியாதுடா, எல்லாருக்கும் விழும் அடி. இப்ப என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. இந்த ஹல்கோட ஸ்மாஷ நீ பார்த்தது இல்லையே, இதோட நீ எந்திரிக்க மாட்டடா. அது அவ்வளவுதான், நீ காலி. இந்த மாதிரி செடி கொடி எல்லாம் பிக்கிறதுக்கு யாரு வந்தாலும் சும்மா விட மாட்டேன்.
Oh no, oh no no no, என்னோட மம்மியை நான் கூட்டிட்டு வரேன். என்னோட மம்மியை கூட்டிட்டு வந்து உங்க எல்லாருமே இந்த இடத்துல நான் காலி பண்ணி ஆகுறேன்.
போடா புடிப்பையா, நீ மம்மியை கூட்டிட்டு வா, டாடியை கூட்டிட்டு வா. மரத்து மேல கைய வச்சா உங்க எல்லாருக்கும் கை இருக்காதுடா.